தற்போதைய அண்மை செய்தியை பார்த்துக் கொண்டிருக்கிறோம். மங்களூரு ஆட்டோ வெடிவிபத்து குற்றவாளியின் முக்கியமான சிசிடிவி காட்சிகள் தற்போது வெளியாகி இருக்கின்றன. அந்த காட்சிகளை நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். முகமது ஷாரிக், இந்த வெடிவிபத்தின் முக்கிய குற்றவாளியான முகமது ஷாரிக் முதுகில் பை ஒன்றை மாட்டிக்கொண்டு நடந்து செல்லக்கூடிய அந்த காட்சிகள், சிசிடிவி காட்சிகள் தற்போது வெளியாகி இருக்கின்றன. இது தொடர்பான கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் எமது சிறப்பு செய்தியாளர் முகிலன். முகிலன், விவரங்களை பதிவு செய்யலாம். முகமது ஷாரிக்கினுடைய முக்கியமான சிசிடிவி ஆதாரம் வெளியாகி இருக்கிறது, என்ன தகவல்?
கண்டிப்பா பாலா, தற்போது News18 Tamil Nadu அந்த பிரத்யேக காட்சியை நாம் ஒளிபரப்பிக் கொண்டிருக்கிறோம். அதாவது மங்களூர் அந்த வெடிகுண்டு விபத்தில் நிகழ்த்திய ஷாரிக் அந்த ஆட்டோவில் ஏறுவதற்கு முன்னாக எடுக்கப்பட்ட அந்த சிசிடிவி ஃபுட்டேஜ் ஆனது தற்போது காவல்துறையினர் கைப்பற்றியிருக்கிறார்கள். இதை வைத்து ஷாரிக் எங்கிருந்து அந்த நகரை நோக்கி சென்றார், எங்கிருந்து அந்த பாட்டில் பஸ் பேருந்து நிலையத்திற்கு வந்தார், ஏன்னா அவர் அங்கு பாட்டில் பேருந்து நிலையத்தில் இறங்கி அங்கிருந்து தான் அந்த ஆட்டோவில் ஏறி இருக்கிறார். அங்கிருந்து அவர் நகரி நோக்கி செல்கிறார். அப்போதுதான் அந்த வெடி விபத்தானது நிகழ்கிறது. ஸோ தற்போது காவல்துறையினர் இவர் எங்கிருந்து இந்த பாட்டில் பேருந்து நிலையத்துக்கு வந்தார் போன்ற விஷயங்களை தற்போது விசாரித்து வருகிறார்கள். மிக முக்கியமாக அதாவது இந்த ஷாரிக் என்பவர் 2020ஆம் ஆண்டே இவர் UAPA சட்டத்தின் கீழ் கைது செய்யப்பட்டவர். அதைத் தொடர்ந்து அவர் பெயிலில் தான் வெளியே இருந்திருக்கிறார். ஆனால் காவல்துறை கண்காணிப்பிலிருந்து இவர் எப்படி தப்பினார், இவரோட பெயில் கண்டிஷன்ல இருந்து எப்படி தப்பினார்? ஏன்னா இவரோட பெயில் கண்டிஷன் படி இவர் எங்கேயும் வெளி மாநிலங்களுக்கோ மற்ற எங்கேயும் செல்லக்கூடாது. ஆனா இவரு தமிழ்நாட்டுக்கு போயிருக்காரு, கேரளாவுக்கு போயிருக்காரு. சோ இது பெயில் கண்டிஷனை ஜம்ப் பண்ணி எப்படி மற்ற மாநிலங்களுக்கு இவர் வெளியே சென்றார்? மீண்டும் அதாவது காவல்துறையால் தேடப்படக்கூடிய ஒரு நபரான ஷரீக் எப்படி மீண்டும் கர்நாடகாவில் உள்ளே நுழைந்து இந்த வெடி விபத்தை நிகழ்த்தி இருக்கிறார் போன்ற பல கேள்விகள் தற்போது எழுந்துள்ளது. காவல்துறையினரும் இது தொடர்பாக தற்போது விசாரணையை முடுக்கிவிட்டுள்ளனர். நாம் ஏற்கனவே பார்த்திருக்கிறோம், சிறப்பு இரண்டு சிறப்பு டீம்ஸ் வந்து இங்க தமிழ்நாட்டிலையும் இருக்காங்க. ஒன்னு கோவையிலையும் ஒன்னு உதகமண்டலத்திலையும் இருக்காங்க. அவங்களும் அந்த கோயம்புத்தூர் நிகழ்ந்த இந்த விபத்துக்கும், ஏன்னா இவர் கோயம்புத்தூர்ல இவர் தங்கியிருந்திருக்காரு, அங்க யாரேனும் இவருக்கு உதவி செய்திருக்கிறார்களா என்ற பல கோணங்களில் தற்போது விசாரணையானது சூடுபிடித்துள்ளது. அதன் ஒரு பகுதியாகத்தான் தற்போது காவல்துறையினர் அந்த அவர் பயணித்த அனைத்து வழித்தடங்களும் இருக்கக்கூடிய அந்த சிசிடிவி ஃபுட்டேஜை தற்போது கலெக்ட் செய்து வருகின்றனர். பாலா.
நன்றி முகிலன், விரிவான விவரங்களை பதிவு செய்தமைக்கு.